Good morning friends. July மூன்று international plastic bag free day. இதை பற்றி S R M HOSPITAL ஒரு விழிப்புணர்வு போர்டு போட்டிருந்தாங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால விலகு விலங்குகளுக்கும் தீமை தான், மனிதர்களுக்கும் தீமை தான், சுற்றுச்சூழலுக்கும் தீமை தான். அதை எரித்தாலும் அதுவும் மக்களுக்கு தீமை தான். நாம் யூஸ் பண்ணிட்டு போடுற பிளாஸ்டிக் பேக்குனால் எல்லா பிளாஸ்டிக்கும் ஒன்று சேர்ந்து ஒரு பிளாஸ்டிக் மலையே உருவாகிட்டு இருக்குது. சில நேரத்தில் விலங்குகள் உணவு கிடைக்காத நேரத்தில் கூட விலங்குகள் அந்த பிளாஸ்டிக்கை எடுத்து உண்ணுது. பிளாஸ்டிக்கு மாஸ் மாற்றாக நாம் துணிப்பைகளை யூஸ் பண்ண வேண்டும். மண் வளம், காற்று மாசுபடுவதை நாம் தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் இல்லாத ஒரு உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும். இன்று முதல் நாம் பிளாஸ்டிக் இல்லாத பைகளை யூஸ் பண்ணுவோம்.